வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 1 கோடி நபர்களை வந்து நீக்கியிருக்காங்க. இது வந்து திமுகவை வந்து தேர்தலில் பலவீனப்படுத்துமா?
நிச்சயமாக இது வந்து நிச்சயமாக திமுகவுக்கு வந்து பலவீனம்தான். இது ஏற்கனவே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து பல முறை இது சம்பந்தமாக அறிக்கைகள் மூலமாக, பேட்டியின் மூலமாக இதெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய போலி வாக்காளர்கள் இருக்காங்க, ஷிஃப்டட் வாக்காளர்கள் இருக்காங்க, மறைந்த வாக்காளர்கள் இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே சரி செய்யப்படலை அப்படின்றத அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே இதை சொல்லி, அதன் மூலம் இந்த சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலேயும் இது சரியான முறையில் களையலை, சரி செய்யப்படலை. அதுவும் அந்த சரி செய்யப்படாமலேயே தேர்தல் நடந்த காரணத்தினால இது திமுகவுக்கு ரொம்ப சாதகமாயிடுச்சு. அவங்களுடைய வெற்றிக்கு இது ஒரு காரணமாக அமைஞ்சிடுச்சு. இப்போது மத்திய சர்க்கார் SIR திட்டத்தை கொண்டு வந்த உடனேயே இப்போ பதறாங்க, துடிக்கிறாங்க. இது தப்பு, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இதை கண்டித்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் பேசுகிறாங்க இது தவறுன்றதை. வேற யாருமே, பொதுமக்கள் யாருமே இது ரொம்ப தவறு அப்படின்னு யாருமே சொல்லலை. திமுகவோட சார்ந்திருக்கிற கட்சிகள் மட்டும்தான் திமுகவையும் சேர்த்து இதை கண்டிக்கிறாங்க. மீதி எந்த கட்சிகளும் இதை கண்டித்த மாதிரி தெரியல. ஏன்னா இதில் நிறைய வந்து லாபம் திமுகவுக்கு.